Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழை உன்கிட்ட நான் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு மோகனா தமிழை தனியாக கூட்டிகிட்டு வராங்க. என் புள்ளையோட உயிரை காப்பாற்றுறது உன்னுடைய கையில் தான் இருக்குது. இன்னைக்கு சாமியார் வந்து என்ன சொன்னாரு தெரியுமா? என் பையனுக்கு தலைக்கு மேலே ஏதோ கண்டம் இருக்குது, அதுலேருந்து அவன் தப்பிச்சா மட்டும்தான் அவனால் வந்து கண்டிப்பாக உயிரோடு இருக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா கண்டிப்பாக அது எங்களால் தாங்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு தமிழ் கிட்ட சொல்கிறாங்க. அத்தை என்ன சொல்றீங்க? அவருக்காக என்ன வேணும்னாலும் நான் செய்கிறேன், ஏன் என் உயிரை கொடுக்க கூட நான் தயாராக இருக்கேன்றாங்க. அதெல்லாம் எதுவும் செய்யாத, உன் புண்ணியத்துக்கு ஏதோ வந்து சொல்லி வைக்காம இருந்தா அது போதும். என் பையன் அவனுக்கு பொறுக்க போற குழந்தைய நினைச்சு அந்த அளவுக்கு ஃபீலிங்லேயும் அந்த அளவுக்கு வருத்தத்துலையும் அவ்வளோ சந்தோஷத்துல இருக்கான். அப்படிப்பட்ட ஒரு குழந்தையும் இல்லைன்றது தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் அத்தை அதை வந்துன்றாங்க. எனக்கு புரியுது, இதுல உன்னுடைய தப்பு எதுவும் கிடையாது, எல்லா தப்பும் உன்னுடைய ஃபேமிலி இதுதான் சொல்லிட்டு. ஆனா அதை புரிஞ்சுக்கிற நிலைமையில அவங்க இருப்பாங்களா? அதை பத்தி நீ யோசிச்சு பாத்தியான்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை இப்ப நான் என்ன பண்ணட்டும், என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. போய் சொன்னதை அப்படியே மெயின்டைன் பண்ணு, நேரம் காலம் வரும்போது நான் அவனுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு குமோகனா சொல்றாங்க. அது வரைக்கும் குற்ற உணர்ச்சியிலேயே என்ன இருக்க சொல்றீங்களா? இவ்வளவு நாள் எப்படி இருந்தியோ அதே மாதிரி இரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க மோகனா. இதை தூரத்துல இதை பாத்துறாங்க. ஈஸ்வரிக்கு உண்மை தெரிய வருமா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.